V3 YouTube channel உரிமையாளர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். மோசடி புகாரில் V3 YouTube channel உரிமையாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மதுரை சென்ற போலீசார் விசாரணைக்கு அழைத்த போது திடீரென நெஞ்சு வலிப்பதாக கூறியதால் விஜயராகவன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் மதுரை தனியார் மருத்துவமனையில் விஜயராகவன் அனுமதிக்கப்பட்ட தகவல் அறிந்து நள்ளிரவில் 200க்கும் மேற்பட்டோர் குவிந்தனர். நள்ளிரவில் மருத்துவமனை முன்பு குவிந்தவர்களை போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி கலைந்து போக செய்தனர். அதிகாலை மதுரை மருத்துவமனையில் இருந்து கோவைக்கு விஜயராகவனை போலீசார் அழைத்து சென்றிருக்கிறார்கள். மோசடி புகாரில் V3 YouTube உரிமையாளர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். V3 online TV என்ற பெயரில் யூடியூப் சேனல் நடத்திய விஜயராகவன் பலரிடம் பணம் பெற்றிருப்பதாக கூறப்பட்ட நிலையில் தற்போது அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். 18,000 ரூபாய் முதல் முதலீடு செய்ய அனைவரையும் ஏமாற்றியதாக அவர் மீது புகார் எழுந்த நிலையில் தனக்கு நெஞ்சுவலி இருப்பதாக கூறி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் தற்போது V3 YouTube channel உரிமையாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கோவையை சேர்ந்த my V3 ads நிறுவன அதிபர் சக்தி ஆனந்தனும் விஜயராகவனும் நெருங்கிய நண்பர்கள் என தகவல் வெளியாகியிருக்கிறது. இது குறித்து கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் நமது செய்தியாளர் செல்வகுமார். செல்வகுமார், நேற்று அவருக்கு நெஞ்சுவலி இருப்பதாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன, முழு விவரங்களையும் பதிவு செய்யுங்க.
மதுரையை தலைமையிடமாக கொண்டு இந்த V3 online TV என்ற நிறுவனத்தை கடந்த 2019ஆம் ஆண்டு விஜயராகவன் என்பவர் துவக்குகிறார். இதனைத் தொடர்ந்து இந்த ஆன்லைன் டிவியை பார்ப்பவர்களுக்கு அந்த விளம்பரத்தின் மூலம் 18,000 ரூபாய் கிடைக்கும் என்று ஆசை வார்த்தைகள் கூறுகிறார். இதன் அடிப்படையில் பலர் இதில் பணத்தை முதலீடு செய்கிறார்கள். இதில் பல மோசடி நடைபெற்றிருப்பதாக மதுரை, கோயம்புத்தூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பொதுமக்கள் புகார் அளித்திருக்கிறார்கள். இது குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இதனிடையே இந்த நிறுவனம் தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து my V3 add விளம்பரம் என்ற பெயரில் புதிதாக ஒரு நிறுவனம் துவக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிறுவனத்தில் நேரடியாக விஜயராகவன் இல்லை என்றாலும் கூட சக்தி ஆனந்தன் என்பவருடைய நண்பரின் பெயரில் இந்த நிறுவனம் இயக்கப்பட்டு வருகிறது. இதனிடையே இந்த my V3 add நிறுவனம் தொடர்பாக ஏற்கனவே புகார்கள் வரப்பட்டு சக்தி ஆனந்தன் கைது செய்யப்பட்ட நிலையில் தொடர்ந்து இது தொடர்பாக விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதாவது இந்த ஏற்கனவே அளிக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் my V3 அந்த நிறுவனத்தை சேர்ந்த விஜயராகவன் என்பவர் மதுரை தனக்கன்குளம் பகுதியில் இருக்கக்கூடிய பகுதியில் நேற்று கோவையினுடைய மத்திய குற்றப்பிரிவு போலீசார் நேற்று இரவு வந்து அவரை விசாரணைக்காக அழைத்து செல்கின்றனர். செல்லும் வழியில் தனக்கு நெஞ்சு வலிப்பதாக அவர் கூறியதை தொடர்ந்து மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையம் அருகே இருக்கின்ற ஒரு தனியார் மருத்துவமனையில் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. அப்போது இந்த V3 நிறுவனத்தை சேர்ந்த பல பங்குதாரர்கள் அங்கு வந்து அவருக்கு ஆதரவாக வந்தது ஒரு பரபரப்பான ஒரு சூழல் ஏற்பட்டது. இதனிடையே அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு நேற்று இன்று அதிகாலை அவரை கோவை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் விசாரணைக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். இவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருந்து வருகின்றன. தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி செல்வகுமார். அடுத்ததாக நம்மிடையே இணைகிறார் செய்தியாளர் தென்னிலவன். தென்னிலவன், V3 online TV உரிமையாளர் விஜயராகவன் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் மீது சுமத்தப்பட்ட மோசடி புகார் என்ன, என்னென்ன பிரிவுகளின் கீழ் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, முழு விவரங்களையும் பதிவு செய்யுங்க.
நிச்சயமாக. அதாவது கடந்த 2019 பாத்தீங்கன்னா கோவையில வந்து V3 online TV அப்படின்ற ஒரு நிறுவனத்தை வந்து விஜயராகவன் வந்து துவக்குறாரு. இதுல பாத்தீங்கன்னா 18,000 ரூபாய் வந்து முதலீடு செய்தால் மாதம் மாதம் வந்து 6,000 ரூபாய் வந்து ஊதியமாக வழங்கப்படும் அப்படின்ற ஒரு விளம்பரத்தை விடுறாரு. மேலும் தனக்கு கீழே வந்து ஒரு 6 நபர்களை வந்து சேர்த்தணும் அப்படின்ற ஒரு நிபந்தனையும் விடுறாங்க. இந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா கோவை மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்த பலர் வந்து 18,000 ரூபாய் வந்து முதலீடு செய்யறாங்க. ஆனால் அவர்கள் கூறியது போல அந்த முதலீடுக்கான பணத்தை வந்து திருப்பி தராம ஏமாற்றியதாக விஜயராகவன் மீது ஏற்கனவே 2021 இருந்து பாத்தீங்கன்னா புகார்கள் வர துவங்கியது. குறிப்பாக பாத்தீங்கன்னா அமுதா ராணி அப்படின்றவங்க வந்து சிங்காநல்லூர் காவல் நிலையத்துல ஒரு புகார் கொடுக்குறாங்க. அதனை தொடர்ந்து விசாரணைக்காக கமிஷனர் காவல் ஆணையர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய சிசிபி மத்திய குற்றப்பிரிவிலையும் ஒரு புகார் அளிக்கிறாங்க. இந்த புகார் தொடர்பான விசாரணையும் நடந்துட்டு இருக்குது. இந்த நிலையில தான் வந்து சத்ய ஆனந்தன் அப்படின்றவர் மைத்ரி ஆட்ஸ் அப்படின்ற ஒரு நிறுவனத்தை ஓபன் பண்றாரு. ஏற்கனவே அந்த சத்ய ஆனந்தன் வந்து விஜயராகவன் வைத்திருந்த V3 online டிவியில வந்து மார்க்கெட்டிங் மேனேஜராக பணியாற்றி வந்தாரு. அதனை தொடர்ந்துதான் புதிதாக அந்த my V3 add அப்படின்ற ஒரு நிறுவனத்தை ஓபன் பண்றாங்க. இந்த my V3 ஆடுக்கு வந்து உரிமையாளராக விஜயராகவன் இருக்கிறார் அப்படின்று கூறப்படுது. இருப்பினும் இந்த நிறுவனத்தை துவங்குவதற்கு விஜயராகவன் வந்து அதிக அளவு சப்போர்ட் பண்ணதா வந்து ஏற்கனவே சத்யானந்தனும் தெரிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பாத்தீங்கன்னா விஜயராகவன் போலியான அந்த கௌரவ டாக்டர் பட்டங்களையும் வாங்கியிருக்காரு அப்படின்றதையும் தற்போது போலீசார் உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. குறிப்பாக யுனிசெப்பிடம் இருந்து கௌரவ டாக்டர் பட்டம் வாங்கியதாக அவர் வந்து தன்னை விளம்பரப்படுத்திட்டு இருந்தாரு. ஆனால் யுனிசெப் வந்து அதுக்கு வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே போல மலேசியன் யூனிவர்சிட்டியும் வந்து நாங்கள் இந்த மாதிரியான எந்த ஒரு கௌரவ டாக்டர் பட்டமும் வழங்கவில்லை அப்படின்றதை உறுதி செஞ்சிருக்கிறாங்க. இதே போல பாத்தீங்கன்னா கோவையை பொறுத்தளவு கோவை பொருளாதார குற்றப்பிரிவுல ஏற்கனவே அவர் மீது ஒரு புகார் இருக்கக்கூடிய நிலையில வந்து தற்போது போலியான ஆவணங்களை வந்து அதாவது டாக்டரேட் பட்டம் வாங்கினதாக போலியான ஆவணங்களையும் வச்சிருக்கிறதா ஒரு வழக்கானது பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்கில் அவர் கைது செய்யப்பட்டாரா அல்லது ஏற்கனவே மோசடி அந்த பணம் வாங்கி மோசடி செஞ்ச வழக்கில் கைது செய்யப்பட்டாரா என்பது குறித்தான விவரங்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை. ஆனால் நேற்றைய தினம் அவர் வந்து மதுரையில வந்து கைது செய்யப்பட்டு கோவை அழைச்சிட்டு வந்திருக்காங்க. இன்று வந்து அவரை தனி இடத்துல வந்து வைத்து விசாரணை மேற்கொள்வதற்கான திட்டத்தையும் வந்து போலீசார் போட்டிருக்காங்க. தற்போது வரை அவர் வந்து எந்த வழக்குல கைது செய்யப்பட்டிருக்கிறாரு அப்படின்றத வந்து இதுவரை போலீசார் தெரிவிக்கவில்லை. இருப்பினும் கைது செய்யப்பட்ட விஜயராகவனிடம் போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வராங்க. அதே போல இவர் மீது ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த மோசடி புகார் தொடர்பாக கடந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 20 பேர் வந்து மாவட்ட ஆட்சியரிடமும் காவல் ஆணையரிடமும் வந்து புகாரா தெரிவிச்சிருந்தாங்க. தற்போது கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய விஜயராகவனிடம் இந்த மோசடி தொடர்பாகவும் போலியான ஆவணங்களை வைத்திருந்தது தொடர்பாகவும் விசாரிக்க இருக்கிறதாக கூறியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விஜயராகவன் பாத்தீங்கன்னா அண்மையில ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறதாகவும் தனது யூடியூப் பக்கத்திலையும் ஒரு தகவலை வந்து போட்டிருந்தாரு. அது குறிப்பிடத்தக்கது.
அண்மை தகவல்களுக்கு நன்றி தேனிலவன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.